We request you all to stand up for Tamil Thai Vazhthu.
கடலுடுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இப்பொழுது அமெரிக்க தேசிய கீதம் பாட இளையோர் அணியினரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
By the early light, what so proudly we hailed as the twilight's last gleaming, whose broad stripes and bright stars through the perilous
Flight o'er the ramparts we watched were so gallantly streaming, o'er the rocket's red glare and bombs bursting in air, gave proof through the night that our flag was still there.
the ramparts we watched were so gallantly streamed, the rockets the bursting in air, gave through to the night that our flag was still there. Oh, say does that star-spangled banner
Oh, say does the star-spangled banner yet wave o'er the land of the free and the home of the brave?
for the land of and the home of the
நன்றி. இப்பொழுது இந்த மாநாட்டின் குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியை துவக்கி வைக்க முனைவர் திரு பாரதி பாண்டி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
Good morning, everyone. To inaugurate the session, we are going to have the lighting of the lamp. குத்துவிளக்கேற்றும் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் தொடக்கமாக பேரவை தலைவர் திரு விஜய் மெனிவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். யா உங்களை கூட்டு வந்துருங்க, கூட்டு வந்துருங்க, போய் bring them, yeah. Zoho corporation CEO Thiru Raju அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு வேல்சாமி ஜூம் கம்யூனிகேஷன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஆதித்யா ராம் குரூப் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
இவங்க மணியரசன் ஐயா,
திரு மணியரசன் ஐயா,
இவங்க விஸ்வநாதன் ஐயா,
விஸ்வநாதன் ஐயா விஐடி,
அப்புறம் மலேசியா
தத்தோ சரவணன் மனிஷ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
விருந்தினர்கள், முக்கியமான விருந்தினர்கள் அனைவரும்
திரு நக்கீரன் கோபால் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். திரு ஆதித்யாராம் அவர்கள், டாக்டர் GV செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு மணியரசன் ஐயா அவர்கள், திரு விஸ்வநாதன் ஐயா அவர்கள், திரு தத்தோ முருகன் அவர்கள் மலேசிய அமைச்சர், திரு செல்வம் அவர்கள் VIT,
FiTEN coordinator Bharathi Pandi, FeTNA vice president Ezhil,
FeTNA coordinator Meena அவர்கள், FeTNA coordinator Bharathi Murugesan,
Bharathi Pandi சொல்லிட்டீங்களா?
பேரவை செயலாளர் திரு கபிலன் அவர்கள், ட்ரெஷரர் வள்ளிக்கண்ணன், திரு கோபி அவர்கள், மகேந்திரன் கோச்சர், Karthik Perumal, Satish, அனைவருக்கும் நன்றி.